கடவுளை மகிமைப்படுத்தத்தான் உங்களிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சுய மகிமைக்காகவோ என்னை எல்லாரும் பாராட்ட வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ நான் பேசவில்லை. 12 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறேன். என் பதவி அக்ரிகல்ச்சர் ஆபீசர். இந்த பதவியில் இருந்து assistant director, deputy director, joint director, additional director 4 பதவி. இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருந்தேன், ரேங்காக சொல்கிறேன், இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருந்தேன். DSP, ADSP, SP, DIG rank வரைக்கும் நான் போக வேண்டியது. என் சகோதரர் என்னுடைய கூட படித்தவர்களாக அந்த பதவி போய் ரிட்டையர் ஆகிட்டாங்க. நான் பதவி உயர்வு கிடைக்காமல் 12 ஆண்டுகள் சிறையில் வேதனைப்பட்டேன். எதற்காக? கடவுளின் சித்தம், திட்டம். 12 ஆண்டுகள் சிறையில் குடும்பத்தை பிரிந்து இருந்தேன். 12 ஆண்டுகள் முடிந்தவுடன் மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாக இருக்கலாம் என்று வரும்போது 7 மாதத்தில் என் மனைவியை ஆவியை எடுத்து விட்டார் கடவுள். எதற்காக? கடவுளின் பணியை செய்வதற்காக. கடவுளின் பணியை செய்வதற்காகத்தான் பரமண்டலத்திலிருந்து கடவுளை என்னை